வணக்கம் நண்பர்களே, இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் நாட்டு, அதாவது எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி நாட்டு பண்ணணுமா? சரி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நிறைய ஸ்கொயர் ஷேப்பில் துணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அம்பர்லா கட்டு மாதிரி ஒரு ஸ்கொயரில் ஒரு இது பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அம்பர்லா கட்டு மாதிரி அப்படியே ஒரு கர்வ் கொடுத்துட்டு அது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இங்கே பாருங்கள், இப்படி இருக்கணும். இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கோங்க. இது கான்ட்ராஸ்ட்டு கலரில் கொடுத்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து ப்ளவுஸில் வைக்கணுன்னா ப்ளவுஸுக்கு சாரீ கலர், சாரியை வந்து அந்த பைப்பிங்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டிஃப்ரெண்ட் கலர் பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, இது நம்ம இப்படி எடுத்தோன்னா ஆஃப் ஸ்கொயர் வரும், ஆஃப் சர்க்கிள் வரும், அதை கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பைப்பிங்க்காக நான் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க்கு அதை எடுத்திருக்கேன். அது முதல்ல கிராஸ் கட்டு போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக நான் கிராஸ் கட்டு இப்படி தான் போடுவேன். ஃபஸ்ட்டு கிராஸ் துணியை எடுத்துகிட்டு அதை நாலாக எத்தனை ஃபோல்டு வருதோ மடிச்சுட்டு 1 இன்ச்சுக்கு தள்ளி ஸ்ட்ரைட் கட் போடுவேன். அப்புறம் அதை பிரித்தா கிராஸ் கட்டாக மாறிடும். ஸோ இது ஒரு சிம்பிள் டிப்ஸ் தான், இதையும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ இந்த கிராஸ் கட்டெல்லாம் ஒன்று ஒன்று நம்ம ஜாயின் பண்ணுவோம். ஏன்னா பைப்பிங்க்கு நிறைய துணி தேவை. இந்த பாருங்கள், இது எல்லா கர்வுக்கும் நம்ம பைப்பிங் கொடுக்கணும். ஸோ அதனால் அந்த இதை எடுத்துக்கோங்க. ஓகே, கரெக்டாக அதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ப்ளவுஸுக்கு வந்து நெக்குக்கு கிராஸ் கட் கொடுப்போம்ல, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, இதை வந்து 1/4 இன்ச்சு மடிக்கிறேன். அந்த ஓரத்தில் மட்டும் லைட்டாக மடிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போது நான் மடித்த சைடு மேலே வச்சுட்டு பாதி ஓப்பன் சைடு இருக்குல்லையா, அந்த ஓப்பனை அந்த கேர்வில் எட்ஜில் வச்சு அந்த கைடு அளவு, அந்த கைடு இருக்க பாருங்கள், அந்த கைடு அளவு நான் அப்படியே ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா நம்ம இப்படி திருப்பும் போது அந்த நம்ம ஏற்கனவே மடித்து ஹெம்மிங்க்கு இந்த கிராஸ் கட்டில் மடிச்சிருந்தோம் இல்லையா, அது பேக் சைட் போயிட்டு ஒரு ஃபினிஷிங் லைன் கொடுக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பைப்பிங் வந்துடும். உங்களுக்கு வந்து அந்த கலர் பிங்க் கலர் வந்து ரொம்ப பெருசாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் துணியை எக்ஸ்ட்ரா விட்டு தைச்சிட்டு திருப்புனீங்கன்னா அது பெருசாக தெரியும். இல்லை எனக்கு ரொம்ப இன்னும் மெலிசாக தின்னாக வேணும்னா நீங்கள் வந்து நம்ம இப்படி வச்சு திருப்பணும் இல்லையா, அதை வந்து நீங்கள் லைட் சின்னதாக வச்சு தைக்கணும். ஸோ நம்ம தைக்கிற விதத்து தான் இருக்குது, பெருசாக வருமா சின்னதாக வருமானு. இப்போ நான் திருப்பிட்டு அந்த இதை வந்து படிமான தையல் போடுறேன், அந்த ஃபினிஷிங்கை பண்ணுறேன்.
ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணணும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கலர் கலராக பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். உங்கள் வீட்டு பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? இப்போ நான் எல்லா கர்வுக்கும் இந்த மாதிரி பைப்பிங் கொடுக்குறேன் பாருங்கள். இதுதான் பைப்பிங் கொடுக்குற முறை. நீங்கள் இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்ப எனக்கு ஸ்ட்ராங்காக திக்காக நிற்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து can wash use பண்ணலாம். ஆனால் can wash வச்சா டபுள் டபுள் கர்வில் நடுவில் வைக்கணும், இல்லைன்னா பின்னாடி ஒயிட்டாக தெரியும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நீங்கள் ப்ளவுஸுக்கு தான் யூஸ் பண்ணணுன்னு இல்லை, பேகு, ஹேண்ட் பேக்கு அது மாதிரிலாம் இருக்குங்களா, சின்ன பசங்க பேக்லாம் மாட்டுவாங்களே, அதுக்கு கூட நீங்கள் ஹேங்கிங் மாதிரி மாட்டலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்ல சைடு உரவும் இந்த மாதிரி ரெண்டுத்தையும் வச்சு நான் ஜாயின் பண்ணுறேன். உள்ளே ஒரு பைப்பிங் கொடுத்துட்டு நாட்டு கொடுத்துட்டு சென்டராக பாயிண்ட் வச்சு அந்த இப்போ நாட்டை வைக்கணும். இப்போ பாருங்கள், அது நம்ம ஸ்டிச்சிங் சைடு வச்சுட்டு இங்கே இப்போ அந்த த்ரெட்டு கரெக்டாக அந்த லேயரில் வைக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா அந்த த்ரெட்டு கரெக்டாக அந்த ஃபினிஷிங் இதில் வராது, சைடாக போயிடும். ஸோ நீங்கள் தைக்கும் போதெல்லாம் அந்த த்ரெட்டை, அந்த நாட்டை வந்து கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங் நேராக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு க்ராஸ் வடிவில் ஸ்டிச்சிங் பண்ணேன். இப்போ பாருங்கள், இது பிரிச்சுட்டு இப்போ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த நடுவில் நடுவில் ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து திரும்ப மடித்து அங்கே ஒரு ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே கிட்ட வரும்போது அந்த த்ரெட்டு not இருக்கு இல்லையா, அந்த நாட்டு கிட்ட வரும்போது கொஞ்சம் வெளியே வந்த மாதிரி அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் இங்கே ஜாயின் பண்ணுற மாதிரி வாங்க. ஏன்னா அதுலேயே ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண ரொம்ப திக்காயிரும். அதனால் அந்த கிட்ட இங்கே பாருங்கள், நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே அந்த ஓரத்தில் வந்துட்டு திரும்ப இப்படி எடுத்துகிட்டு வரேன். ஓகேங்களா? பாருங்கள், இது சிங்கிளாகவும் யூஸ் பண்ணவும் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம சிங்கிளாக யூஸ் பண்ண போகிறது இல்லை, டபுளாக யூஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இதுவும் நான் ஒரு க்ரியேட்டிவாக தான் பண்ணியிருக்கேன். இது மாதிரி ஆல்ரெடி இருக்குது. நான் வந்து இது வந்து நான் எங்கேயும் பார்க்கல, நானாக ஒரு க்ரியேட்டிவ் பண்ணலாம். நான் நிறைய க்ரியேட்டிவாக பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருன்னா வந்து உங்களுக்கு கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக கற்றுக்கலாம். இங்கே பாருங்கள், அடுத்த ஸ்டெப்பு நான் இதே மாதிரி ட்ரை பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், நல்லா பாருங்கள். இதை வச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணணும். அந்த த்ரெட்டு மூவே ஆகக்கூடாது, சென்டர் பாயிண்டில் தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், சேம் அதே டைப் தான். அந்த த்ரெட்டு மட்டும் மூவ் ஆகாமல் சென்டர் வச்சுட்டு சேம் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும். இது நான் கண்டிப்பாக நானே க்ரியேட்டிவாக தான் பண்ணியிருக்கேன். இதில் லாஸ்ட்டில் ஒரு ஃபினிஷிங் கொடுப்போம் பாருங்கள், அது இன்னும் சூப்பராக இருக்கும்.
இங்கே பாருங்கள், நீங்கள் டபுள் லேயர் துணி கொடுக்கலாம். அப்போ தான் வந்து இன்னும் பவுன்சியாக இருக்கும், திக்காக இருக்கும். நான் வந்து சிங்கிள் தான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா பவுன்சியாக வேணும்னா டபுளாக கொடுத்துக்கோங்க. அந்த கேர்வ் இருக்கு இல்லையா, அதை சொல்கிறேன். டபுளாக கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி மடிக்கலாம். ஓகே, ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போது இதை தான் நான் லாஸ்ட்டு ஃபினிஷிங் சொன்னேன். இது நார்மலாக நம்ம ஒரு ப்ளவுஸுக்கு சின்ன ஒரு நாட்டு வைப்போம் இல்லையா, அந்த ஹேங்கிங் அது மாதிரி. இங்கே பாருங்கள், அந்த ஃப்ளவர் கிட்ட அதுக்கு மேலே இங்கே பாருங்கள் இப்படி வச்சு அதை நம்ம ஸ்டிச் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். அந்த கோன் டைப்பை ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணியாச்சா? இப்போ பாருங்கள், இதுதான் லாஸ்ட்டு ஃபினிஷிங். அது வரைக்கும் நான் ஓகே இது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன். ஸோ இது கொடுத்தா இன்னும் ஃபினிஷிங்காக இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வந்து பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இல்லை மினி ஃப்ராக் மாதிரி இருக்குது, மினி ஃப்ளவர் மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி க்ரியேட்டிவ் வீடியோஸ் தான் நிறைய போடுவேன். ப்ளவுஸு சுடிதார்லாம் இனிமேல் ஸ்டிச்சிங்.